அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
Indian National Development Inclusive Alliance.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
International Developmental Inclusive Alliance.
இதுல எதுல உண்மை?
I don't care.
Boys, நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
இங்க இத்தனை ஆண் மாணவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. 2 வயசு 1 வயசு பையன்ல இருந்து 100 வயசு 110 வயசு தாத்தா வரை சட்டையிலையும் பேண்ட்லையும் பாக்கெட் இருக்கும். பெண்களுக்கு பாக்கெட்ன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. ஏன் நம்முடைய ஆடையில் பாக்கெட் இருப்பதில்லை?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஏன்னு கேட்டா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம், வேலைக்கே போக விட மாட்டோம், அப்புறம் எங்க உனக்கு பணம் இருக்கிறது? பணம் இருந்தா தானே பாக்கெட் இருக்கணும், உனக்கு தான் பணமே இருக்காதே என்று இருந்த ஒரு சமூகம்.
பாத்தியாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா?
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
இல்ல, நான் காமன்
கேரி பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ, வேற வேற முக்கியமான விஷயம். ரொம்ப எப்ப வேணாலும் மற்ற
நீ போ, நீ வா.
தமிழ்நாடு.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இதோட முடியுங்க. இதோட முடியுங்க.
அந்த ஹிரோசிமா நாகசாகியில் மிகப்பெரிய அணுகுண்டு வெடிப்பு, எதுவுமே இங்க புல் பூண்டு கூட இனிமே முளைக்காது என்று இருந்த இடம்.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வர்றாரு.
1997 நம்முடைய இன்றைய முதல்வர், அன்றைய சென்னை மேயராக இருந்த தளபதி அவர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்கிறார். அந்த மாநாட்டில் அவர் பேசியதை அருமை தோழர்களே நன்றாக சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய தொலைநோக்கோடு இவர் இருந்திருக்கிறார் என்று. அறிவியலை பயன்படுத்தி
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
மொழி, நாடு, தேசம், இனம், மதம், ஜாதி
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆகியவற்றை கடந்து அறிவியலை துணை கொண்டு முன்னேறுவோம் என்று பேசி இன்றைக்கு அந்த வளர்ச்சியை தமிழ்நாட்டில் காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியாக
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பு இருக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்படி சொடக்குட்டு சொல்லலாம்னா நம்ம ஊரில் டவுன் பஸ் எடுத்துக்கோங்க, மொஃபசல் பஸ் எடுத்துக்கோங்க, அதில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. நான் எழுதி வச்சுக்கோங்க, அதில் ஒரு 30 பேர் செத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா மொஃபசல் பஸ்ஸையும் புதுசாக மாத்துறேன்னு இறங்குவானுங்க. டவுன் பஸ்ஸை ஃபுல்லாக மாத்துறேன். இன்னைக்கு டவுன் பஸ் ஓட்டுறவங்களாம் ஹீரோ. டவுன் பஸ்ஸில் நீங்கள் ஒரு வண்டி எப்படி இருக்கணும், பிரேக் இருக்கணும், அது இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட எதுவுமே கிடையாது.
I don't care.
Steering மட்டும் தான் இருக்கு, ஸ்டேரிங் மட்டும் தான் இருக்கு. அதை வச்சு அந்த கியரு இது பார்க்க ஃபன்னியா இருக்கு. நான் வீடியோல பண்ணலாம்லாம் யோசிச்சிருக்கோம். கியரை இப்படி வச்சு அமுக்குனா அமுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் கியர் நீங்க இப்படி போட்டு அமுக்கி எடுத்து போறாரு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அந்த ஆள் மட்டும்தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். அப்படி வண்டியை ஓட்டிக்கிருக்காங்க. அதெல்லாம் மாத்தணும். கோவம் வரும், என்ன பண்ண முடியும்? அப்பப்ப அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு படுத்து தூங்கிட வேண்டியது.
ஒன்னே ஒன்று பண்ணா தப்பிக்கலாம், கேள்வி கேட்கலாம். தப்பு நடந்துச்சுன்னா எல்லாரும் கேட்கணும். அவங்க கேட்பா இவங்க கேட்பான்னு இல்லாம நம்மளால முடிஞ்ச கேள்வி நம்ம கேட்க வேண்டியதான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடை எண்ணிக்கை 500 சொச்சம்.
தமிழ்நாட்டுல மொத்தமா ஒரு 500 டாஸ்மார்க் தான் இருக்குதாமா. அக்கா வர வர கட்டிங்க போட்டுட்டு தான் ஸ்டேஜ்லயே ஏறுதுன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி எல்லாம் உங்களுக்கு
கூச்சமே இல்ல?
தமிழ்நாட்டுல 4000 லைப்ரரி தான் இருக்கு, ஆனா 5000 சொச்சம் டாஸ்மார்க் இருக்கு. இப்ப நான் படிக்கவா இல்ல குடிக்கவா அப்படின்னு அக்கா கேட்க வந்தது. ஐயோ அவசரத்துல உண்மையை வளர்ட்டமே அப்படின்னு சொல்லி சமாளிக்க போய் தெரியாம 500 டாஸ்மாக்னு மாத்தி சொல்லிருச்சு. அதை ஏன்டா போட்டு எப்படி ட்ரோல் பண்றீங்க?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
டாஸ்மாக் கடைகள் ஏன்னா இந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நாங்க படிப்படியா குறைப்போம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா படிப்படியா குறைக்கல, ஏத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல முதல்ல திறந்தது டாஸ்மாக் கடையை தான் முதல்ல திறந்தாங்க. இப்ப பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு முன்னாடி பார திறந்தாங்க. அதனால இவர்களை போல் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை காண்பதற்கு நிச்சயமாக தளபதி அவர்கள் முயற்சி எடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
இதுக்கும் என்ன கேரி பண்ணுங்க.
இல்ல, நான் காமன்
இது ரொம்ப இது வேற வேற முக்கியமான விஷயம். ரொம்ப எப்ப வேணாலும் மற்ற
நீ போ, நீ வா.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
மக்களை பற்றியோ, அரசு ஊழியர்களை பற்றியோ, ஆசிரியர்களை பற்றியோ, விவசாயிகளை பற்றியோ, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை பற்றியோ கவலைப்படாத நிலையில் இருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
பெரும்பாலான துறைகளை சார்ந்தவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வரணும், புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு ரத்து செய்யணுங்கிற கோரிக்கை அனைத்து துறையினரும் விடுத்துட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவராக உங்களுடைய கருத்து என்ன?
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது.
என்னடா சொல்லியிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வு திட்டத்தை நாங்கள் ரத்து செய்வோம், பழைய ஓய்வு திட்டத்தை தான் அமுல்படுத்துவோம் என்று தெளிவாக அறிக்கையை சொல்லியிருக்கிறோம். அதைத்தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.